வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு சனிக்கிழமை உங்கள் கேள்விக்கு பதில் சொல்கிறேன். நிறைய கேள்விகள் இருக்கும்.
முதல் கேள்வி என்ன கேட்குறோன்னா, இந்த ஈக்விட்டி மார்க்கெட்டும் இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் American bond yield, employment data இதெல்லாம் என்ன ரிலேஷன்ஷிப்?
இதில் ரொம்ப சிம்பிளான ரிலேஷன்ஷிப்பு. இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறினா என்ன ஆகும்? வட்டிக்கு நீங்கள் ஜாஸ்தி கடன் கொடுக்கணும். வட்டி ஜாஸ்தி கொடுத்தா உங்கள் ப்ராஃபிட் குறையும். ப்ராஃபிட் குறைஞ்சதுன்னா இபிஎஸ் குறையும்.
ம்
இபிஎஸ் குறைஞ்சா பிபி ரேஷியோ குறையும்.
ம்
ஆட்டோமேட்டிக்காக விலை குறையும். அதுதான் நம்மளுக்கு தெரியும். ஆனால் இதெல்லாம் நடக்கிறதுக்கு நாலு நாள் ஆனாலும் மார்க்கெட் ரியாக்ஷன் உடனே அதை கொண்டு வந்து அடுத்த நாளே குறைச்சிரும். இது இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கும் இது கிராவிடேஷன் ஃபோர்ஸும். இது பஃபெட் சொன்னது கிராவிடேஷன் ஃபோர்ஸ். பாலை மேலே தூக்கி போட்டேன்னா கிராவிடேஷனாக கீழே கொண்டு வருது.
ம் கிராவிட்டி கீழே கொண்டு வரும். ம்
அதே மாதிரி ப்ராஃபிட்ஸுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு கிராவிடேஷன் ஃபோர்ஸ். ஜீரோ இன்ட்ரெஸ்ட்னால் கடன் வாங்கி பிஸ்னஸ் பண்ணி நோ ப்ராஃபிட். டொயோட்டா அதனால தான் நிறைய கடன் வச்சுருக்கான், நோ ப்ராப்ளம். ஏன்னா இன்ட்ரெஸ்ட் பாயிண்ட் டூ ஃபைவ் தான். பட் இப்போ நான் இங்கே வந்து டாட்டா கடன் வாங்கினா எட்டு percent. So Toyota cannot compete with Tata then. So he cannot take debt here. So Tata Motors கடன் வாங்கினாலும் டொயோட்டா மோட்டார்ஸ் அங்கே கடன் வாங்கினா ரெண்டும் என்ன டிஃப்ரென்ஸு? அங்கே பாயிண்ட் டூ ஃபைவ், இங்கே எட்டு. அது மாதிரி. ஸோ எட்டுனா ப்ராஃபிட்டே தூக்கிடும். ரெண்டு பேரும் ஆயிரம் கோடி கடன் வாங்கினான்னா இவன் எண்பது கோடி ரூபா இது கட்டணும். எது?
இன்ட்ரெஸ்ட் கட்டணும்.
அவன் ஜீரோ கட்டுவான். So eighty crores extra Toyota கிடைக்கும். அதுதான் வந்து இன்ட்ரெஸ்டோட எஃபெக்ட்டு.
இன்ட்ரெஸ்ட் ரேட்டோ ஆமாம், ஈக்விட்டி மார்க்கெட். ம்
நீ அடுத்த கேள்வி கேட்டது U S bond yield. U S bond yield ஜீரோவில் இருந்தது, ரூபா செவன்ட்டியில் இருந்தது.
ம்
அமெரிக்காவில் இன்ஃப்ளேஷன் வந்தது, ஃபைவ் போயிடுச்சு. இன்றைக்கி ஃபைவ். அது நம்மளோட R B I government yield seven point two ஃபைவ்லேயே இருக்குது. Seven point two five, seven point five.
ஆமாம் ஆமாம். ஸோ இவங்க ஜீரோவில் இருந்தாங்க, இவங்க
ஜீரோவில் இருக்கிறச்ச ரெண்டு பேருக்கும் கேப் ஏழரை இருந்தது.
ஆமாம் ஆமாம் சந்தோஷமா இருந்தோம்.
ருப்பி நல்லா இருந்தது. கேப்பு குறைய குறைய ருப்பியோட வேல்யூ வந்தது. இப்போ வந்து சக்தியை தூக்கினதே வந்து அவன் ரேட்டு குறைக்கலன்னு தான். இப்போ இது அஞ்சில் இருக்குது. நீ அங்கே ரேட்டு குறைச்சா ரூபா ஒன்றும் விழும்.
ம்
கேப்பு குறைய குறைய இங்கே, ஏன்னா இப்போ ரெண்டரை பர்சன்ட் தான் கேப். இப்போ ரூபா ஒரு வருஷத்துக்கு நாலு பர்சன்ட் விழுது.
ம்
ஸோ அவனுக்கு தெரியும், இப்போ அசட் வேல்யூ அப்படியே இருந்தாலும் நாலு பர்சன்ட் லாஸ்னால் ரெண்டரை பர்சன்ட் தான் இன்ட்ரெஸ்ட் கேப்பு. எக்ஸ்ட்ரா ரெண்டரை பர்சன்ட் லாஸ் ஆகும். அதனால தான் எல்லா எஃப்ஐஐ விற்றுட்டு டாலரை வெளில எடுத்துன்னு போகிறான். ஜப்பான்லேயும் அதே தான் இருக்குது. பட் ஜப்பானில் இன்ஃப்ளேஷனே கிடையாது.
ம்
அவன் சந்தோஷமாக குடு குடுங்கிறான். நூற்றி முப்பது நூற்றி அறுபதாச்சு, இருபத்தஞ்சி percent depreciation. That is because there is zero inflation. இங்கே ஆல்ரெடி இன்ஃப்ளேஷன் அஞ்சு பர்சன்ட்டில் இருக்குது.
ம்
நீ இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணல, பணம் உள்ளே வந்தால் செம்ம அடி விழும்.
சரி, அடுத்த கேள்வி. I am planning long term like ten years, can I consider two or three stocks continuously?
ம்
அவர் என்ன கேட்குறாருன்னா, இதுமாரி ஒரு ஆட்டோ பைலட்டை போட்டுட்டு ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு ரெண்டு மூணு ஸ்டாக், அவர் ஸ்டாக் பேர் கேட்கல, அவரே சூஸ் பண்ணிக்கிறேங்கிறாரு.
If under valued ஸ்டாக்காக இருந்ததுன்னா there is no problem.
ம்
இன்றைக்கி under valued, so you should be வாட்சிங் the stock.
ம்
When it becomes வைர ஊசி, you should stop and switch to some other stock.
ஆனால் வாங்கின ஸ்டாக்கை விற்கவாது. ஏன்னா அதை நீங்கள் இப்போ சீப்பாக இருக்கும் வந்து வாங்கிட்டீங்க.
ஆமாம், இப்போ ஐடிசியை விற்க முடியாது,
ஏன்னா எல்லாருக்கும் என்ன கன்ஃபியூஷன் ஆனால், இப்போ ஒரு வயது ஊசி ஆயிடுச்சுன்னா அதை வித்துடணுமான்னு கேட்குறாங்க.
வைர ஊசியை விற்க முடியாது. வைர ஊசி பாட்டுக்கு வைர ஊசியாக பத்திரமா இருக்கும்.
ஆமாம், அது ஒன் ஒரு வயது ஊசி ஆயிடுச்சு.
நீங்கள் சொந்த வைர ஊசி வச்சுருக்கீங்க, என்கிட்ட டாடா கன்சியூமர் இருக்குது, நான் கொடுக்க மாட்டேன் அந்த வைர ஊசி எனக்கு. நீ இந்தியன் ஹோட்டல் வச்சுருக்கிற, அறுபது ரூபாய்க்கு வாங்கினேன், செவன் ஃபிஃப்டி கொடுப்பியா மாட்டேன், அது வைர ஊசி உனக்கு உள்ளே வச்சுருக்கிற.
ம் ம்
So you are already owner of Indian Hotel, அது மாதிரி வச்சுருக்கிற. அது மாதிரி உன்னோட வைர ஊசி எடுத்து உள்ளே போட்டு டெப்ளாய் பண்ணுற வேண்டிய பணத்தை வேற ஒரு பார்க்கணும்.
வேறு ஏதாவது ஊசியில் போட்டு அது வயிறு ஊசி ஆகுமான்னு பார்க்கணும்.
அதான் ஒரே ஸ்டாக்கு வைர ஊசியாக பர்மனெண்ட்டாக இருக்கும்னா இருக்காது.
அப்புறம் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, பத்து வருஷம் டைம் லைனில் இருந்ததுன்னா இப்போதைக்கு ஒரு ரெண்டு மூணு கம்பெனி வாங்கலாம். அந்த ரெண்டு மூணு கம்பெனி வாங்குறது வந்து ஊசி கம்பெனியாக இருக்கணும். அது வந்து வயிறு ஊசியாக என்றைக்கு மாறுதோ அந்த ரெண்டு மூணு கம்பெனி ஓட்டுட்டு வேறு ஏதாவது புதுசாக ஊசி கம்பெனியாக பார்த்து வாங்கினதை வச்சுன்ட்டு அது திருப்பி புதுசாக அக்யூமுலேட் பண்ணால் போயிடும்.
ஆமாம், உங்கள் பணத்தை மட்டும் இல்லை, அந்த டிவிடெண்ட் வர பணத்தையும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்.
கரெக்ட். அப்படி பண்ணீங்கன்னா நீங்கள் பண்ண ஸ்ட்ராட்டஜி நல்ல ஸ்ட்ராட்டஜிங்கிறார். ஆனால் அது முக்கியமாக என்னென்னா நல்ல கம்பெனியாக இருக்கணும். அதை ஞாபகம் வச்சுங்க. ஏதாவது ஒரு குப்பையை வாங்கிட்டு அதுக்கப்புறம் அது அப்படி ஆயிடுத்தேன்னு நீங்கள் யோசிக்கிறீங்கன்னா அப்படின்னா பண்ணாதீங்க, கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. அடுத்த கேள்வி என்னங்கன்னா, இப்போ நாட்கோ ரீசெண்டாக வந்து கரெக்டாக இருக்குது, அதுக்கு ஏதாவது ரீசன் இருக்கா?
மோஸ்ட் ஆஃப் the sales டாலரில் இருக்குது, டாலர் கம்மியாக இருக்குது. சரி, நாட்கோ வந்து எவனாவது ஏதாவது இவனோட ட்ரக்கு வந்து இனிமேல் இவனால் விற்க முடியாது, காம்படிட்டர் வந்துடும், அது மாதிரி ஏதாவது நியூஸ் இருக்கும்.
வரி
ஸோ அவனுக்கு வந்து இன்னொரு பேட்டன்ட் ரிஜெக்ட் ஆயிடுச்சு, கோர்ட்டு கேஸில் ஏதாவது ஆகி, ஏன்னா அவன் எப்போதும் கோர்ட் கேஸில் தான் இருப்பான், அது மாதிரி ஏதாவது நெகட்டிவ் நியூஸாக இருக்கும்.
ம்
நம்ம என்ன பார்க்கணுன்னா மோர் தென் ஃபிஃப்டி பர்சன்ட் அவன் வந்து டாலரில் இன்கம் வருது. அவன் வந்து ஸ்பெஷலைஸ்ட் ட்ரக்ஸ் தான் பண்ணுறான். இந்தியாவில் இப்போ வெறும் அக்ரோ பிஸ்னஸ் மட்டும் ஆரம்பிச்சிருக்கான், அதையும் குளோபலாக விற்க போகிறான், அந்த சிபிடி பிஸ்னஸ்னு. So he has been around for more than ten years.
ம்
ப்ராஃபிட்டபுளாக இருக்குது, டிவிடெண்ட் வருது, கேஷ் ரிச்சாக இருக்கான், மூவாயிரம் கோடி ஏதோ பேங்க்கில் இருக்குது. So why worry about it?
So இது எங்களுக்கு தெரிய வரைக்கும் அண்ணா என்ன சொல்கிறாருன்னா, நாட்கோவில் வந்து ஒரு பெரிய நியூஸும் இது வரைக்கும் ஒன்றும் வெளில வரல, பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஃபண்டமெண்டலாக ஓனரில் ஒன்றும் மாறலை, பிஸ்னஸ் ப்ராக்டிசஸில் ஒன்றும் மாறலை, கம்பெனியோட ஹெல்த்தில் ஒன்றும் மாறலை. அதுமாரி ஏதாவது நியூஸ் ஏதாவது வந்ததுன்னா ஃபஸ்ட்டு சொல்லதே வந்து எங்கள் அண்ணன் தான் வந்துடுவார், வந்து சொல்லிடுவார் நாட்கோ வேண்டாம்ப்பா. அது வரைக்கும் பயப்படாமல் இருந்தது. இதுமாரி கியூபிட்ல ஆச்சு, கியூபிட்டை உடனே வந்து சொன்னது. ஒரு காலத்தில் கியூபிட் நல்ல கம்பெனியாக இருந்தது, அப்புறம் ஓனர் மாறினார், அதனால வேண்டான்னு சொல்லிடு, உனக்கு தேவைப்பட்டால் வெளில வந்துக்கோங்கன்னாரு. அதுமாரி ஏதாவது நாட்கோவில் சேஞ்ச் ஆஃப் ஹார்ட் வந்துருச்சுன்னா அவர் டெஃபினட்டாக சொல்வார். ஆக மட்டும் இப்போ நாட்கோ மிஸ்டர் மார்க்கெட் வந்து உங்களுக்கு வேல்யூவில் கொடுக்குது. ஸோ உங்களால் கன்சிடர் பண்ண முடியும்னா நாட்கோவை நீங்கள் இன்னும் கன்சிடர் பண்ணிட்டு போகலான்னு சொல்கிறாரு. இது இந்த கேள்வி நிறைய பேர் கேட்குறாங்க. ஏன்னா நிறைய பேர் இந்தியாவில் வேலை செஞ்சுன்னு இல்லைனா வெளியூரில் வேலை செஞ்சு டாலர் கொஞ்சம் இன்கம்லாம் வருது. ஸோ இது கொஞ்சம் லாங் கேள்வி, கொஞ்சம் பொறுமையாக கேட்டுக்கோங்க. I am twenty three year old male. I am working for a software industry.
I have only educational loan debt. சரிங்களா? எஜுகேஷன் லோன் இருக்குது. அவருக்கு வந்து டிபெண்டன்சிலாம் யாரும் கிடையாது. வீட்டுக்கு பணம்லாம் ஒன்றும் அனுப்ப வேண்டாம். சரிங்களா? ஆல்ரெடி டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்துட்டாரு, ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துட்டாரு, அவருக்கும் இல்லை ஃபேமிலிக்கும் எடுத்துட்டாரு. அவர் வந்து ஒன் லேக் எமர்ஜென்சி ஃபண்டும் சேர்த்து வச்சுட்டாரு. இப்போ அவருக்கு வந்து மந்த்லி இன்கம் வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் வந்து எக்ஸ்பென்ஸ்லேருந்து போயிட்டு ஒரு thirty thirty five thousand rupees invest பண்ணுறதுக்காக வச்சுருக்காரு. அவர் வந்து என்ன கேட்குறாருன்னா, அவர் இருக்கிற எஜுகேஷன் லோன் இன்னும் டூ லேக்ஸ் தான் இருக்குது. அதை முதல்ல மூடிட்டுமா, இல்லாட்டா ஒரு த்ரீ தௌசண்ட் ருபீஸ் தான் இஎம்ஐ மாதம் மாதம் அதை பே பண்ணிட்டு போயிட்டு, should I invest the thirty thirty five thousand rupees U S மார்க்கெட்டில் லாங் டேர்மாக நான் பார்க்கட்டுமா டு பில்ட் வெல்த் ஃபாஸ்டர், இல்லாட்டா நான் இந்தியாவில் இப்போ இன்வெஸ்ட் பண்ணிட்டு போகணுமா டைவர்சிஃபை பண்ணிட்டு? So First loan three thousand rupee லோனை
Very simple. Three தௌசண்ட்னா you increase it by hundred percent.
இந்த லோனை மூடிடுங்கிறீங்களா?
ரீபேமெண்ட்டை hundred two hundred percent.
ஆ, ரீபேமெண்ட்டை இன்னும் சீக்கிரம் பண்ண சொல்கிறீங்க, இன்னும் extra EMI கட்டுங்க.
That is, ஆமாம், ஸோ பத்தாயிரரூபா அது கட்டிடுங்க.
ம்
அப்போ ஏழாயிரரூபா போயிடும், இருபத்தெட்டாயிரரூபா இருக்கும். இருபத்தெட்டாயிரரூவாவில் ஐயாயிரரூபா கோல்டு பீஸு, ஐயாயிரரூபா நிஃப்டி, மீதி பட்டாஸ் லிஸ்ட்டு.
அவர் ஆனால் யூஎஸில் மார்க்கெட்டில் போட்டால்
First increase E M I, gold, Nifty, Patas list, அப்புறம் அமெரிக்கா.
ம்
இந்த ஆர்டர் தான்.
ஈவன் உங்களால் இப்போ ஒரு டூ லேக்ஸ் மாதம் இன்வெஸ்ட் பண்ண முடியுமா? ஃபர்ஸ்ட் நீங்கள் சொன்னதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அமெரிக்கா போகணும்.
ஆம், எஸ்,
சரி, ஸோ அதை புரிஞ்சுக்கங்க. அது ஏன் அப்படி சொல்கிறீங்க?
இதுதான் ஹோம் மார்க்கெட்டு.
ம்
அமெரிக்காவுக்கு பணம் அமிச்சு வெளில வரதெல்லாம் late. There can be lot of friction and overnight அங்கே ஏதாவது டெவலப்மெண்ட் ஆச்சுன்னா you will feel a lot of pressure. So இதெல்லாம் சேஃப்டி ஃபஸ்ட்டு. கோல்டு ஏதாவது ஊரை விட்டு ஓடி போகணுன்னா கோல்டு வேணும், அவசரத்துக்கு பணம் வேணும்னா கோல்டு வேணும், இந்தியாவில் ஒரு ஸ்டேபிள் வெல்த்துக்கு நிஃப்டி வேணும், அப்புறம் பட்டாஸ் லிஸ்ட் வேணும், பாண்டு வேணும். இதில் பாண்டு நாளைக்கு ரிட்டையர் ஆனால் பென்ஷன் வேணும்.
ம்
இன்றைக்கி இருபத்தி மூணு வயசு ரிட்டையர்மெண்ட் பற்றி அவனுக்கு கண்டுக்கிறது இல்லை. ஒரு நாளைக்கு ரிட்டையர் ஆவான், அப்போ மாதம் மாதம் வாழணும், அதுக்கு பாண்டு வேணும்.
ம்
இதெல்லாம் மீறின அப்புறம் தான் சூப்பர் வெல்த் கிரியேஷனுக்கு அமெரிக்கா
சரி, அடுத்த கேள்வி ஐடிசி ஹோட்டல் லிஸ்டிங் பற்றி. Here is my understanding, can you please share your views? I T C Hotel contributed to I T C about five percent. So I T C L P T on third Jan is four eight zero, five percent is twenty five rupees. Ratio of demerger is one to ten. Listing price could be around twenty five times ten, two hundred fifty rupees per share.
இருக்கலாம். I do not know what is the listing price. So February fourteenth அன்றைக்கி எப்படி இருக்கும்னு தெரியாது. பட்ஜெட் ஒரு ஈவெண்ட் இருக்குது. நான் உன்கிட்ட காத்தால பேசியிருந்த மாதிரி இந்த யூஎஸ் பாண்டு ப்ராப்ளம் ஒன்று இருக்குது. எப்படி மார்க்கெட் இருக்குன்னு தான் நம்மளால் சொல்ல முடியாது. But you have to understand Indian Hotels is at six hundred. So இது டெஃபினட்டாக ஒரு எழுபத்தஞ்சிலேருந்து நூற்றி ஐம்பது இரநூறுவா வரைக்கும் எங்கே வேணால் லிஸ்ட் ஆகும். ஸோ அதை வை பாதர் அபவுட் it?
அதான் எனக்கு புரியல, நிறைய பேர் இதான் கேட்குறேன்.
ஏன்னா அதில் ஒரு செல்லிங் ப்ரெஷரும் வரும், அன்றைக்கே பேட்டு விற்பான். ஸோ அதனால் to recover and stabilise will take six months.
அடுத்த கேள்வி, இது வந்து ஷேர் கிஃப்டிங் பற்றி. How can I gift my shares to my mother? By doing so, what are the implications?
இல்லை, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. உங்கள் அம்மா பேரில் டிமேட் அக்கௌண்ட் பண்ணி உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பணத்தை வந்து அம்மா பேரில் மாற்றிடுங்க, உங்கள் அம்மா பேரில் வாங்கிக்க.
ம் ஆனால் No tax implication.
No tax implication.
Gift பண்ணால் நோ டேக்ஸ் இம்ப்ளிகேஷன்.
உன்கிட்ட இருக்கிற ஷேரை ஃபிசிக்கலாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணுன்னா கையெழுத்து போட்டு டிமேட் அக்கௌண்ட்டில் மாற்றிடு.
அடுத்த கேள்வி. Saying R B I is selling dollar, could you explain whom they're selling and how the rupee is depreciating because of that?
First R B I வந்து என்ன பண்ணுன்னா ஒரு ரிசர்வாயர் மாதிரி இருக்கும். When too many dollars are coming, it will buy the dollars.
Dollar first இந்தியாவுக்கு எப்படி வருது?
ஏன்னா இப்போ யாரெல்லாம் வந்து இந்தியாவிலேருந்து பொருள் வாங்கணும்னு வைங்க, இந்தியாவிலேருந்து சர்வீசஸ் வாங்கணும்னு வைங்க, சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு டாலர் வரும்,
ஸோ நம்ம ஐடி பேமெண்ட்லாம் டாலராக இந்தியாவுக்குள்ளே வருது.
டாலராக வரும். இப்போ டிசிஎஸ்க்கெல்லாம் டாலராக வரும். அது ஆர்பிஐ மூலமாக டிசிஎஸ் விற்கும் அந்த டாலரை.
ஆ
சம்பளம் கொடுக்கணும்னா யாருக்கு இம்போர்ட்டர்ஸ்லாம் வாங்குவாங்க.
ஸோ ஃபஸ்ட்டு பணம் உள்ளே வரும்போது டிசிஎஸ் அக்கௌண்ட்டுக்குள்ளே போகும். டிசிஎஸ் வந்து ஆர்பிஐ கிட்ட கொடுப்பான். ஏன்னா அவங்க ருப்பி ஆ அவன் பேங்க் கிட்ட கொடுப்பான்,
ஆர்பிஐயில் அந்த பேங்க்கில் அவங்க பேங்க்கில் சொல்லுவாங்க, நீ டாலரை வச்சுட்டு எனக்கு ரூபாவாக வாங்கிக்கோம்மா.
எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்பான். ஸோ அந்த டாலர் வந்து இப்போ பேங்க் கிட்ட இருக்குது.
ஆமாம், அந்த டாலர் பேங்க்கிட்டேருந்து இப்போ இந்தியன் ஆயில் கார்பரேஷன் இருக்குது இல்லையா, அவன் வாங்கிப்பான். இப்போ நிறைய டாலர் உள்ளே வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நிறைய பேமெண்ட் உள்ளே வருது, ஐஓசியும் வாங்குறதை நிறுத்திட்டான்னு வச்சுக்கோங்க, ஐஓசி பிபிசி எல்லாம் இம்போர்ட்டர்லாம் வாங்குறதை நிறுத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, டாலருக்கு டிமாண்டே இருக்காது.
ம்
ஆனால் டாலர் வரும். அப்படின்னா ருப்பியோட வேல்யூ ஏற ஆரம்பிக்கும். ருப்பியோட வேல்யூ
ஏன்னா என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய டாலர் ஆர்பிஐ கொடுத்து ருப்பியை வாங்கிக்கிறாங்க. அதனால ருப்பியோட வேல்யூ ஏறும்.
ஏறும். ருப்பி வேல்யூ ஏறினா தென் நாளைக்கு டிசிஎஸ் கேனாட் பிகம் காம்படிட்டிவ். அதனால் ருப்பி வேல்யூவை ஓரளவுக்கு மேலே ஏற விட மாட்டாங்க. உடனே என்ன பண்ணும், ஆர்பிஐ வரும் மார்க்கெட்டில் வந்துட்டு ரூபா கொடுத்துட்டே இருக்கும், டாலரை வாங்கிகிட்டே இருக்கும். அப்படி தான் ரிசர்வ்ஸ் ஏறும். நம்ம ரிசர்வ்
அப்போ அந்த ஆர்பிஐ நிறைய ருப்பி கொடுக்கும்போது இன்னும் நிறைய ருப்பி மார்க்கெட்டுக்குள்ளே வந்துடும்.
மார்க்கெட்டுக்குள்ளே வரும். அந்த அந்த ருப்பியை சக் அவுட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ருப்பி வந்ததுனால டாலர் வேல்யூ ஸ்டேபிளாக இருக்கும்.
அது
பட் இந்தியாவில் இன்ஃப்ளேஷன் ஏற ஆரம்பிச்சிடும். உடனே என்ன பண்ணுவாங்க, பாண்டு விற்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆர்பிஐட்ட நிறைய கவர்மெண்ட் பாண்ட் இருக்கும். கவர்மெண்ட் பாண்டை விற்று அந்த ருப்பியை சக் அவுட் பண்ணுவாங்க,
ஓ அப்படின்னா ஒரு பக்கம் ருப்பி கொடுக்குறாங்க, இன்னொன்று பக்கம் ருப்பியை எடுத்துடுறாங்க.
எடுத்துருவாங்க. அதுதான் மன்மோகன் சிங்கோட பிளான். அந்த பண்ணி அந்த ருப்பியை ஸ்டெபிலைஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. That is it won't allow it to rise, so that நீங்கள் வந்து காம்படிட்டிவாக இருப்பீங்க,
அட் the same time நம்ம இன்ஃப்ளேஷனும்,
கம்மியாக இருக்கும். இன்னொரு விதம் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ யாராவது இந்தியன் ஸ்டாக்ஸ் வாங்கணுன்னா கூட எஃப்ஐஐ மாதிரி பணம் போடுவான். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, டிசிஎஸ்டே நூறு டாலர் வருது, எல்லா ஐடி கம்பெனி ஃபார்மா கம்பெனிலேயும் நூறு டாலர் வருதுன்னா எஃப்ஐஐஸ் இருக்காங்கல்ல, அவன் உடனே டாலராக கேட்குறான். வெளில எடுத்துன்னு போகிறதுக்கு ரூபா இந்தா ரூபான்னு கேட்குறான், பேங்க்கில் டாலர் கொடுக்குறான். ஸோ டாலருக்கு டிமாண்ட் ரொம்ப ஹையாக இருக்குது. ஸோ ரூபாவோட விலை விழ ஆரம்பிக்கிறது. எயிட்டு ருப்பியை ரிட்டர்ன் பண்ணிவிட்டு என்ன டாலர் கொடுங்கிறான்.
ஏன்னா அவங்க உடனே ருப்பியை ரிட்டர்ன் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். இப்போ நிறைய ரூபா அவ்வளோ வருது.
ரூபா கொடுத்துட்டான் பேங்க்கிட்ட, டாலரை கொண்டாடாங்கிறான்.
ம்
இப்போ இவன்ட்ட டாலர் கிடையாது. ஸோ டாலரோட வேல்யூ ஏறிண்டே போகும், ரூபாவோட வேல்யூ இறங்கிட்டே போகும். ரிசர்வ் பேங்க் முன்னாடியே டாலர்லாம் வாங்கி வச்சுருக்காங்கல்ல, செவன் ஹண்ட்ரட் பில்லியன் டாலர் வச்சுருக்காங்கல்ல, அதுலேருந்து விற்க ஆரம்பிப்பான்.
ம் ஓகே.
ஸோ that ருப்பியோட ஃபால் கம்மியாகும்.
ம்
ஸோ எழுநூறுலேருந்து அறுநூற்றி முப்பத்தஞ்சு வரைக்கும் வந்துருச்சு. இப்போ அறுபத்தஞ்சு பில்லியன் டாலர் ஆர்பிஐ சப்ளை பண்ணியிருக்கான்.
ஆறு வாலெட்லேருந்து.
அதனால தான் அது வந்து எண்பத்தொன்னுலேருந்து எண்பத்தாறுக்கு விழுந்திருக்கு. இப்போ அவன் நிறுத்திட்டான்னு வைங்க, இமீடியட்டாக எயிட்டி எயிட் எயிட்டி நைனுக்கு போயிடும். ஸ்டேபிள் ஆகிற வரைக்கும் போகும். இது விழறதுன்னு தெரிஞ்சோன்னே டிசிஎஸ் மாதிரி கம்பெனிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா டாலரை வெளிநாட்டிலேயே வச்சுருப்பான்.
ஆ உழுது இன்னும் பணம் நாங்கள் ஜாஸ்தி ஆட போகிறது.
இப்போ இது வந்து வெறும் டிசிஎஸ் மட்டும் இல்லை, திருப்பூரில் இருக்கிற பனியன் ஃபேக்ட்ரி கூட அதை பண்ணுவான். எக்ஸ்ட்ரா ரெண்டு ரூபா கிடைக்கும், கொஞ்சம் வெயிட் பண்ணுமா, இப்போ இன்னும் விழும். அப்போ ஆர்பிஐ வந்து ஆமாம் அதை பண்ணணும், அதை ஆப்டிமலாக மேனேஜ் பண்ணணும்.
அதான் நீங்கள் ப்ரெஷர் வருது ப்ரெஷர் ஏறுதுங்கிறீங்க.
அதை ஆப்டிமலாக மேனேஜ் பண்ண தெரியாதனால தான் இந்த ப்ராப்ளம் வந்துருச்சு
ஆனால் இது நல்லது தானே. நம்ம ருப்பி வந்து கீழே உழ உழ இன்னும் நம்ம நம்ம கம்பெனிங்களாம் இன்னும் ப்ராஃபிட் ஜாஸ்தி தானே.
இல்லையா? அது போய் கீழே விழும், அது கம்பெனி ப்ராஃபிட் பண்ணும். பட் இன்னொரு ப்ராப்ளம் இருக்குது. நம்ம வந்து பெட்ரோல் டீசலுக்கு வந்து கச்சா எண்ணெய் வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணுறோம். ஸோ ரூபாவோட விலை விழுந்தால் அதோட இம்போர்ட் பண்ணுற காஸ்ட் ஏறும். அதே மாதிரி நம்ம வந்து வெஜிடபிள் ஆயில் வெளிநாட்டிலேருந்து தான் கொண்டு வரோம். பாம் ஆயில்லாம் நம்ம ஊரில் கிடையாது.
ம்
அது மாதிரி வேணுங்கிற அளவு பருப்பு நம்ம ஊரில் கிடையாது. ஸோ அதோட காஸ்ட்லாம் ஏறினா ஃபுட் இன்ஃப்ளேஷன் திரும்பி ஏறும். எப்படின்னா தங்கமும் வெள்ளைன்னு வருது.
தங்கமும் வெளியேந்து தான் வருது.
ஸோ இது எப்படி பண்ணணும்னா ஃபைன் பேலன்ஸ். இது எப்படின்னா தண்ணி ரொம்ப ஹாட்டாக இருந்தாலும் குளிக்க முடியாது, கோல்டாக இருந்தாலும் குளிக்க முடியாது. அந்த வெது வெதுன்னு டெம்பரேச்சரை மானிட்டர் பண்ணணும். இந்த டெம்பரேச்சர் இருந்தால் குளிக்கலாம்னு அந்த வெது வெது டெம்பரேச்சரை கொண்டு வர்றது தான் ஆர்பிஐயோட வேலை.
ம்
ரொம்ப கோல்டாகவும் ஆக்க முடியாது, ரொம்ப ஹாட்டாகவும் ஆக்க முடியாது. டாலர் ஒரேடியாக ஏறவும் முடியாது, ஒரேடியாக இறங்கவும் முடியாது. இதை ஹேண்டில் பண்ணுறது தான் ஸ்கில்லு. இதை தான் நைன்டி ஒன்லேருந்து மன்மோகன் சிங் பண்ணிகிட்டு இருந்தார். அது பண்ணி என்ன ஆயிடுச்சுன்னா சக்ஸஸிவ் கவர்மெண்ட்டில் இந்த கவர்மெண்ட் பவருக்கு வரைச்ச நானூறு பில்லியன் டாலர் இருந்தது. அப்போ இந்த கவர்மெண்ட்டில் பவர் வரைச்ச என்ன இருந்ததுன்னா அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஜீரோவில் இருந்தது. ஸோ நிறைய டாலர் வந்துகிட்டே இருந்தது. ஃபோர் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் ஆச்சு. பைஜூஸு ஸ்டார்ட் அப்பு பணம் உள்ளே வந்துகிட்டே இருந்தது.
ம்
நம்ம ரிசர்வ்ஸ் ஏறித்து.
ம்
அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றினோன்னா அந்த டாலர்லாம் வெளில போக ஆரம்பிச்சிடுச்சு.
இது வந்து எல்லாமே ஆர்பிஐ கண்ட்ரோலில் தான் இருக்குது, அரசாங்கம் கண்ட்ரோலில் ஒன்றும் கிடையாது.
ஆர்பிஐ அப்பாயிண்ட் பண்ணுறதே அரசாங்கம் தானே. நீ அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் அரசியல் போஸ்டிங் மாதிரி அப்ளை பண்ண முடியாது. நைன்டி ஒனுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா எக்கனாமிக்ஸ் படித்தவனை தான், ஒரு எக்கனாமிக்ஸ் பிஹெச்டி இருக்கிறவன் தான் இந்த போஸ்ட்டில் உட்காத்தி வச்சுருந்தாங்க. சி ரங்கராஜன், அதுக்கப்புறமா வந்து பிமல் ஜலான், வைவி ரெட்டி. வைவி ரெட்டிலாம் ஐஏஎஸ் ஆனால் எக்கனாமிக்ஸில் டாக்டரேட்டு. அதுக்கப்புறம் சுப்பராவ், ரகுராம் ராஜன், உர்ஜித் பட்டேல். இவர் வந்து நான் பல தடவை சொன்ன மாதிரி he is not an economist. யார்? சக்திகாந்தா தாஸ். இவரும் எக்கனாமிஸ்ட் கிடையாது. இதோட பாலிசி எப்போதுமே உடனே இன்றைக்கே தெரியாது. நீங்கள் சக்திகாந்தா தாஸ் போட்டதோட இம்பேக்ட் இப்போ தெரியுது. இப்போ நீங்கள் ராஜன் மாதிரி, ராஜன் உங்களுக்கு பிடிக்காது, வெளியிலே இன்னொரு ஆளை கூட்டின்னு வந்திருக்கணும். உன்னை விட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரே போட்டிங்கன்னா இன்னும் மோசமாக தான் போகும்.
ஆ நீங்கள் சொல்றதை பார்த்தா யாருன்னு படிச்சவன்னு இருந்தானா இது ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறீங்களா?
அப்படி இல்லையே, டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் சிக்ஸ்டி டூ போச்சு. அப்போ என்ன ஆச்சுன்னா சுப்பராவுக்கு பதிலாக ராஜனை போட்டாங்க. ராஜனை போட்டோன்னே அதுக்கப்புறம் பிரைம் மினிஸ்டர் ஜப்பான் போனார்.
ம்
அப்புறம் அவரே ஒரு எக்கனாமிஸ்ட். அவர் ஜப்பான் போனார். ஜப்பானில் போய் ஆபேனுங்கிறவர் தான் இப்போ பிரைம் மினிஸ்டராக இருந்தார். அவங்களோட ஒரு ஸ்வாப் டீல் பண்ணார். ஃபிஃப்டி பில்லியன் டாலர்ஸ் ரெடியாக ஜப்பான் எப்போ வேணால் இந்தியா கொடுக்கும். ஆர்பிஐ ஃபோன் பண்ணால் ஃபிஃப்டி பில்லியன் டாலர் அங்கே வரும்னு ஒரு கரன்சி ஸ்வாப். நம்ம ரூபா கொடுத்தா அவன் ஃபிஃப்டி பில்லியன் டாலர் தரேன்ட்டான்.
ம் ஆபே.
யார்?
ம்
ஜப்பானில் நிறைய இருந்தது. இங்கே ராஜன் என்ன பண்ணான்னா, இந்த எஃப்சிஎன்ஆர் டெபாசிட் இருக்குல்ல, அதை உடனே எட்டு பர்சன்ட் ஆக்கிட்டான்.
ஃபாரின்.
அதுக்கப்புறம் அதுக்கு என்ன சொல்லிட்டான்னா, டூ பர்சன்ட் சப்சிடி வந்து ஆர்பிஐ கொடுக்கும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணார். அப்போ ஃபாரினில் இருக்கிற பேங்க்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, எங்கே இந்தியன் இருக்கான்னு தேடின்னு இருந்தான். எவனா ஒருத்தன் இந்தியன் பாஸ்போர்ட்டோட மாட்டினானா he can open Indian account. அவனை பிடிச்சி நான் உனக்கு ஆறு பர்சன்டில் கடன் தரேன், அந்த நீ அந்த பணத்தை அங்கே கொண்டு போய் வெய்யி, அதில் எட்டு பர்சன்ட் வரும், உனக்கு ரெண்டு எனக்கு ஆறுன்னு.
ம் நீ தூக்கி போய் அங்கே போடு, பிரிச்சுக்கலாம்.
See, I'm a banker in America. I see it lending to Indian bank, I'm going to get eight percent.
ம் நம்ம நேராக பண்ண முடியாது.
But I cannot lend. எவனாவது Indian O C I card, green card, பச்சை கார்டுன்னு வச்சுருக்கான்னா அவனுக்கு பணத்தை லெண்ட் பண்ணி அந்த எஃப்டிஏ செக்யூரிட்டியை வாங்கிட்டு, ரொம்ப சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், எட்டு பர்சன்ட்டுக்கு நீ கடன் கொடுன்னு கேட்டு வாங்கிக்கிறான் ராஜன். ஆறு பேங்க்குக்கு ரெண்டு நேம் லெண்டிங்க்கு ஒரே நாளில் பயங்கரமாக பணமாக கொட்டிடுச்சு.
ஆமாம்
அறுபத்தி ரெண்டு ஐம்பத்தாறு திரும்பி போயிடுச்சு. ஸோ இன்னொரு விஷயம், நான் வந்து நிறைய பேர் என்கிட்ட நான் பார்த்தவங்க நேர நாலஞ்சு பேரை பார்த்தேன் நேற்று, திரும்பி ஆக்டிவ் ஃபண்ட்ஸ் பேசிவ் ஃபண்ட்ஸை பீட் பண்ணணும்னு. Active funds cannot beat passive funds, it has been demonstrated completely. அதனால் சில ஃபண்டு மீட் ஆகும், சில fund ninety percent of the funds will trail the passive funds.
ஆமாம்
எந்த பத்து பர்சன்ட்டுங்கிறது உங்களால் சொல்ல முடியாது. ஆனால் அந்த பத்து பர்சன்ட்டு கான்ஸ்டண்ட்டாக இருக்காது. இந்த வருஷம் பத்து ஃபண்டு பீட் பண்ணும், அடுத்த வருஷம் இன்னொரு பத்து ஃபண்டு பீட் பண்ணும். ஒரே ஃபண்டு பத்து வருஷம் கண்டினியூஸாக பீட் பண்ணாது. இந்தியாவில் இனஃப் டேட்டா கிடையாது. ஸோ பேக்வேர்டில் போக முடியாது. இந்தியாவில் நைன்டீன் நைன்டி ஒனில் தான் மியூச்சுவல் ஃபண்டே ஆரம்பிச்சது. டூ தௌசண்ட் த்ரீ ஃபோருக்கு அப்புறம் தான் பேசிவ் ஃபண்டே வந்தது. ஸோ இதெல்லாம் பார்க்கணுன்னா உங்களுக்கு ஐம்பது வருஷம் ஹிஸ்ட்ரி இருக்கணும்.
கரெக்டு.
அண்டு உங்களுக்கு ஆக்டிவ் ஃபண்ட் மேலே நம்பிக்கை இருந்ததுன்னா இருங்க, ஆனால் நம்பாதீங்க, அது உண்மை கிடையாது.
இது வந்து
பஃபட்டே டெமான்ஸ்ட்ரேட் பண்ணிட்டாரு.
ம்
இந்தியா வந்து ஒரு தனி விலக்கு கிடையாது. இந்த இருபத்தி ஆறாயிரத்தில் இருந்தபோது ஒன்றுமே ஆகாது, நாங்கள் டுவெண்ட்டி த்ரீக்கு வந்துருச்சு.
ம்
ஏன்னா இதெல்லாமே tied up to international scenario scenario.
correct. நீங்கள் இது எப்படி சொல்கிறீங்கன்னா, நம்ம டெஸ்ட் மேட்ச்சில் வந்து ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஒரு பிஞ்ச் ஹிட்டர் மாரி. பிஞ்ச் ஹிட்டர் ஒரு ஓவரில் ஆனால் டப்பு டப்புன்னு அதை அடிச்சதா அடிச்சிடுவான். ஆனால் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஃபுல் டே விளையாடினானா he'll definitely beat the pinch hitter.
ஆ ஆமாம்
Pinch hitter மிஞ்சி போனால் ரெண்டு ஓவரில் ஏதாவது sixty runs, thirty runs, forty runs, fifty runs அடிச்சாலும் ஓகே.
ஆமாம்
ஆனால் ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸ் விக்கெட் லூஸ் பண்ணாமல் ஃபுல் டே விளையாடினா டெஃபினட்டாக ஒரு டூ ஹண்ட்ரட் அடிச்சிடுவார்.
ஆமாம் ஸ்ரீகாந்துக்கும் சேவாகுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ்.
கரெக்ட். ஸோ நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். இதே உங்களுக்கு இன்னும் புரியாட்டா நீங்கள் போய் பழைய வீடியோலாம் பாருங்கள், அப்போ உங்களுக்கு புரியும். ஆனால் என்ன சொல்கிறது.
இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. பைசா போல்தா ஹேன்னு நாங்கள் ஒரு ஹிந்தி சேனல் வச்சுருக்கோம். உங்களோட நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஹிந்தி மட்டும்தான் தெரியும். அவங்கள அந்த சேனல் பார்க்க சொல்லுங்கள். அந்த கண்டென்ட் பிடிச்சிருந்தா அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.